ஒண்ணுமே பண்ண ஒண்ணுமே பண்ண ஏன்டா ஊரை உதக்க வருச்சம்பழம் இதுக்கு முன்னாடி காய் இது என்னன்ன மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்னன்னு இதுக்கு முன்னாடி இதன் கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்ட எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன் இதுக்கு போய் உழைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா என்ன நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்து உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா

இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றமும் கேட்கிற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்னவன போறானோ

இது யாரா அந்த பையன் தெரியலங்க பெரிய புட்டி தான் வந்து இறக்கிருக்கு நான் நினைக்கிறேன் நீ ஒண்ணு நினைக்கவானா கேட் அதான் நினைச்சேன் தம்பி ஆ ஊர் தானுங்களா ஆமாயா இங்க கூலி யாரும் இல்லையா அப்படிதான் என்னங்க இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன் எத்தனை தருவீங்க பத்து ரூபா தரேன் பத்து ரூபா துண்ட இந்த துண்டை மேல எந்த இடத்துக்கு போனங்க என் பின்னாடிய காலத்துல ஏவன்டா பூட்டி தகு பத்து பேச மரம் ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா ிருக்காயா <coughs> போய் பாத்திருக்க மாட்டாங்க போல இருக்கு யோ இதான் என் வீடு இறக்கியா பேசுன குளி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க பாவி மகனே என்ன காரியம் டா ஐயோ ஐயா மன்னிச்சிருங்க ஐயா டேய் தோட்டத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுர ஒட்டு பெரிய கவுண்டரும் உன வைக்க அனுப்பிச்சாரு அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கிறதே சின்ன கவுண்டர் தான் ஒவ்வொரு தலையில போய் என்ன நடந்து போச்சு பாரு தம்பி உங்க ஆத்தா கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கு ஒன்றரை சமயம் உன்னால தூக்க முடியாம அடுத்தவங்க உங்க மலை ஏத்தி விடுற படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும் உன்ன படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்கணும் நினைக்கல பார்த்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ எதை தெரிஞ்சுக்கணும் நீ என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிக்க சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் அசிங்கமா பேசி போடுவேன்

அன்னைக்கு செவரன பல்லு தான் இது இருகடுதே இந்த வருஷம் பட்டாசு பல்தி 1.5 ரூபாய் அப்ப ஏ மாயில் வேண்டா பாரு இவன் மாயில் போடு ஐயோ இருங்கடா அடிய கோட கலத்தி இருக்கே ஆள ஆளுக்கு எம்பட காட்ட சொந்த கொண்டு ஏறிங்களா சொந்த கொண்டு ஏறதுக்கு நான் பாரு என்றா சொல்றா இது வேறயா அந்த ஆடு மேகிர புள்ள உனக்கு மர்மகளா வர போகுதோ ஏண்டா இந்த கத்து கத்துற எனக்கு மர்மன்னே சொல்றா அடியே

உம் உனக்கு ஏதாவது தெரியுதாடா இந்த சின்ன புள்ளுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலைங்கிறியே இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவு இல்ல உன்னையாவது சேத்துறான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உக்காந்து இருக்கீ ஆடா சாம்ராணி தெரியுதாடா ஏன்டா என்ன குடிச்சி நாய் மாதிரி அழுகுற சொல்றா அதன் கொக்க மொக்கையை அழுதா விட்டுவனா சொல்றா ஏய் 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 கொழுந்த போய்

டிங்க ஒன்ற வேட்டியா ஆமாங்க போறாரு இவர் வேட்டி ஆது கொடுத்து சித்தம் கூர முத்தி போய் वो இருப்பான் वो என்ன ஆகிரும் ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாறா ஐயே இந்த வேட்டிங்க வந்து குடுத்துட்டு கால் வேட்டி பண்ண

இந்த பல்லில கடிக்கிறது ஒண்ணுதான் கடப்பாறையில கிணறு வெட்டுறது ஒண்ணுதான் என்ற அங்க முணுமுணுப்பு உன் பேத்தி கதைய சொல்ல வந்தனாதா ஏண்டா அவளுக்கு என்ன தாவடி போட்டு இருந்த புள்ளை சேலை கட்டிக்கு ஆசைப்பட்டு சேலக்காரன் கூப்பிட்டு இருக்கு சக்கர கவுண்டர் வெப்பாட்டி இல்ல அவ வெத்தலையே கொட்டலாவில் போட்டு கொட்டுற மாதிரி உன் பேத்திய கொட்டு கொட்டு கொட்டி போட்டான் தாவ பச்சை புள்ள முகம் எப்படி வாடி போச்சு தெரியுமா தா நீ என்னடா இங்க அண்டடாயிர கணக்கு போடுறானு ஏண்டா எவ்வளவு ஒரு சீமச்சிருக்கி வந்து என்ற பேத்திய கொட்டு கொட்டுன்னு கொட்டது பாத்துக்கிட்டு சும்மா வர வந்தேன் அங்கேயே நாலு வாரத்துக்கு கேட்டு போட்டு தானுங்க வந்தேன் இது வாரு

ஊராத்தனையும் அவர்களுக்கிறதுலையும் மலமலன் பணத்தனியும் அவன் கையில கொடுத்து